துலாம் ராசி நம்ப முடியாத அளவுக்கு பல நற்குணங்களை கொண்டவங்க நீங்க. எல்லா இடத்துலையுமே உங்களோட சமூக அக்கறை வெளிப்படும். அதே போலதான் எல்லாத்துக்கிட்டையுமே ரொம்பவும் இயல்பாகவும் எளிமையாக எளிமையாகவுமே மிங்கிளாகும் குணம் உங்ககிட்ட இருக்கும். கதை, கவிதை, கலை இந்த மாதிரியான விஷயத்துல ரொம்பவுமே ஆர்வமா செயல்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. இந்த துலாம் ராசி அப்படிங்கிறது காற்று ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. காற்று எப்படி எல்லா இடத்துலையுமே பரவி இருக்கோ அதுபோல உங்களோட ஒரு புன்னகையுமே நீங்க இருக்கிற இடத்துல அப்படியே பரவி இருக்கும். நேர்மையும் நீதியும் உங்களோட உயிர் மூச்சா கொண்டு வாழக்கூடிய நபர்கள் தான் நீங்க. துலாம் ராசி ராசி சக்கரத்துல ஏழாவதா வருது. இந்த ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிர பகவான். சுக்கிரனின் பரிபூரண அருளும் ஆசியும் பெற்ற ஒரு ராசி இந்த துலாம். இதுல சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரங்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, என்ன மாதிரியான விஷயம் சிறப்பாக இருக்கும், என்ன சாதகம், என்ன பாதகம், அந்த பாதகமான விஷயத்திலிருந்து விடுபட நீங்கள் என்ன செய்யணும், இது பற்றின முழுமையான தகவலையுமே நாங்கள் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. துலாம் ராசிக்காரங்க நிறைய சிறப்பியல்புகளை கொண்டவங்க. உங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் தீர நீங்கள் வெள்ளிக்கிழமையில துர்க்கையம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் விலகும். ஆமாங்க, துர்க்கையம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி நீங்க மனமாற பிரார்த்தனை செஞ்சுட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில வருது இல்லையா அந்த அனைத்து பிரச்சனைகளுமே தீர துர்க்கையம்மன் உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. உங்களுக்கு துர்க்கையம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் துர்க்கையம்மனுக்கு போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்கவும் தடைகள் அனைத்தும் நீங்கவும் நாங்கள் எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் அம்மனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். துலாம் ராசியில உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி, விசாகம் ஒன்று இரண்டாம் மூன்று இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அடங்கியிருக்கு அப்படின்னு சொன்னோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன மாதிரியான கிரக அமைப்புகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதே போல இந்த துலாம் ராசி அப்படின்னு சொன்னா ஒரு விஷயம், இப்போ ஒரு ரெண்டு பேருக்கு உங்க பேச்சு திறமை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்களேன். ரெண்டு பேருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி உங்ககிட்ட சமரசம் செய்யணும் கூட்டு வந்தா அவங்களுக்குள்ள பிரச்சனையை அவங்களா மறந்து அவங்க போறப்ப ஒன்னா போவாங்க. அந்த அளவுக்கு உங்களோட பேச்சு திறமை இருக்கும். மற்றவங்களோட இன்ப துன்பத்திலையுமே நீங்க ஆத்மார்த்தமா பங்கு கொள்ளக்கூடிய நபர்களா இருப்பீங்க. சிறப்பான பேச்சு திறன் கொண்ட நபர்கள் சமரசம் செய்வதில் கெட்டிக்காரங்களாகவும் தீராத பிரச்சனையா இருந்தாலுமே நொடியில தீர்த்து வைக்கக்கூடிய இயல்புமே உங்களுக்கு இருக்கும். ரெண்டு தரப்புங்குமே பேசி ரெண்டு பேரையும் சமாதானம் சேசி செஞ்சு வைக்கிறதுல வல்லவர்களா திகழ்வீங்க.
துலாம் ராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு இந்த நெகட்டிவாக பேசுறது, மற்றவங்களை வசைப்பாடுறதுலாம் பிடிக்காது. அந்த மாதிரி பேசுகிற நபர்களையுமே பிடிக்காது. மேக்சிமம் இவங்களோட வாழ்க்கையில எல்லாமே பாசிட்டிவாக இருக்கணும். பாசிட்டிவான எண்ணம், சொல், செயல் தான் இருக்கும். யாராவது நெகட்டிவாக பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நபர்களையே இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்கள ஒரு தள்ளியே வச்சிருவாங்க. எப்போ பாரு நெகட்டிவாக ஏதாவது சொல்லிட்டு இருந்துங்க. இந்த துலாம் ராசிக்காரங்க உங்கள் நண்பர்களாக இருந்தாங்களே வச்சுக்கோங்களேன், நெகட்டிவாக ரெண்டு மூணு நிமிஷம் சொல்லுங்களேன், அதுக்கப்புறம் உங்கள் பக்கம் அவங்க திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இது நிறைய பேர் துலாம் ராசியில் இருக்கிறவங்க செய்கிற ஒரு விஷயம். பாசிட்டிவான விஷயமா இருந்தால் அதை உடனே ஏற்றுக்குவாங்க. அந்த வகையில் நிறைய நல்லது செஞ்சோம், ஆனால் எந்த ஒரு நல்லதும் எங்களுக்கு நடக்கலை, இந்த மாதிரி பாசிட்டிவாக யோசிக்கிறோம், அது எனக்கு நடக்கலை அப்படின்னு நினைக்கிற துலாம் ராசி அன்பர்களுக்கு அதற்கான தீர்வு இருக்குது. உங்களோட ஜாதக ரீதியாக அதற்கான பிரச்சனைகளுக்கும் அந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனையும் உங்களால் பெற முடியும். நீங்கள் ரொம்ப அலையெல்லாம் வேண்டாங்க. உங்களோட கையில் இருக்கிற மொபைல் ஃபோன் எடுங்க. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. தொண்ணூறு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு எழுபத்தஞ்சு பன்னெண்டு. இந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும். இந்த நம்பரை டிஸ்கிரிப்ஷனுமே கொடுக்குறோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்க இல்லையா டீட்டெயில், அதை சொன்னாலே போதும். அவங்களே உங்களுக்கு ஏன் இந்த பிரச்சனை வருது, இந்த பிரச்சனைக்கான சரியான தீர்வு என்ன அப்படிங்கிற முழு விளக்கத்தையுமே சொல்லிடுவாங்க. நிறைய பேர் ஃபோன் மூலியமாகவே அவங்களோட வாழ்க்கையில் ஜாதகத்தை கேட்டு நல்லா முன்னேற்றம் கண்டதாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் கஷ்டப்படுற துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நம்பர் உதவும் அப்படிங்கிறதுனால நாங்கள் கொடுக்குறோம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் முன்னேற்றம் காண முடியும், ஏன் இந்த மாதிரியான பிரச்சனை தொடருது அப்படிங்கிற முழு விளக்கத்தையும் கேட்டு வளமுடன் வாழ வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு, துலாம் ராசியில் உள்ள சித்திரை மூன்று நான்காம் பாதக்காரங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்துலையுமே கவனமாக செயல்பட்டு நினைச்ச விஷயத்தை சாதித்து வரக்கூடியவங்க தான் நீங்கள். உங்களுக்கு இந்த மாதம் பல வகையில் நல்லதும் இருக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட நட்சத்திரநாதன் இருக்கார் இல்லையா, இவர் பாக்கியஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட செயல்களில் நீங்கள் கொஞ்சம் முழுமையாக கவனம் மட்டும் செலுத்துனீங்கன்னா சிறப்பான பலன்களை பெற முடியும். ஒவ்வொரு வேலையிலையுமே நீங்கள் பின்விளைவு பற்றி யோசிச்சு அதன் பிறகுதான் முடிவெடுக்கணும். குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு இந்த மாதம் சுப செலவுகள் அதிகரிச்சிருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதியான சூழ்நிலையும் இருக்கும். உடல் நிலையிலையும் மன நிலையிலையும் தெளிவு பிறக்கும். புதன் பகவான் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் ஏற்பட உங்களோட ஒவ்வொரு முயற்சியுமே ஒன்றுகோல அமைய போகுது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளுமே சூரியனை கண்ட பனி போல ஓடிரும். பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துல சனியும் சூரியனும் சஞ்சாரம் செய்யறதுனால அவசர வேலைகளை நீங்க தவிர்த்தது நல்லது. வழக்கமான வேலையில மட்டும் கவனமா இருந்தாலே சிறப்பான பலன்களை நீங்க இந்த மாதம் பெற முடியும்.
உறவுகளுக்கும் உங்களுக்கும் இந்த நேரத்துல இடைவெளி ஏற்படலாம். அதனால கவனமா இருங்க. பூர்வீக சொத்து விவகாரத்துல ஏதாவது பிரச்சனை வரலாம். அதுலேயுமே வந்துட்டு சொத்து விஷயத்துலையுமே நீங்க கவனமா தான் இருக்கணும். பிள்ளைகளுக்காக ஒரு சில செலவுகள் செய்யற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்க கவனமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்கன்னா சிறப்பான பலன்களை நீங்க இந்த மாதம் பெற முடியும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சரியா திட்டம் தீட்டி அதன்படி வாழ்ந்து வரக்கூடியவங்க தான் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றம் நிறைந்த ஒரு மாதமா அமைய போகுது. உங்களோட நட்சத்திரநாதன் ராகு பகவான் நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிச்சு காட்ட போறார். இதன் மூலம் உடல்நிலையில இருந்த பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமா உங்களை விட்டு விலக ஆரம்பிக்க போகுது. மருத்துவ செலவுகளால் அவதிப்பட்ட உங்களுக்கு ஆனந்தம் பிறக்க போகுது. ஏன்னா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடும். முழுமையா நீங்க நோயிலிருந்து நிவாரணம் பெறும் வாய்ப்புமே இருக்கு. வியாபாரத்திலையும் உங்களோட தொழிலையும் நீங்க ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளும் சரி, எதிரிகளால் ஏற்பட்டிருந்த நெருக்கடிகளும் சரி, இனி உங்களை நெ நெருங்காது. இது எல்லாமே விலக போகுது. போட்டியாளர்கள் தானா விலகி செல்லிடுவாங்க. இழுபறியா இருந்த வழக்கு விவகாரங்கள் கூட உங்களுக்கு சாதகமா அமையும். செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். குடும்பத்துல இருந்த பிரச்சனை கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்யறது நல்லது. புதன் பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு மாத இறுதியில சாதகமா இருக்கிறதுனால அந்த சமயத்துல நீங்க திட்டமிட்ட வேலை எல்லாமே ரொம்பவும் எளிதில் நடத்தக்கூடிய வாய்ப்பு அமையும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். புதிய முயற்சி பலிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் சொத்து சேர்க்கை கூட அந்த சமயத்துல உண்டாகும். பூர்வீக சொத்து விவகாரத்துல நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்று அப்படி இருந்த நிலை மாத இறுதியில மாறும். அதன் பிறகு விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்றதுலையும் திட்டமிட்டு வாழ்வதிலையும் முதன்மையா இருக்கக்கூடியவங்க தான் இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க. உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது கவனமா செயல்பட வேண்டிய மாதமா அமைஞ்சிருக்கு. உங்களோட நட்சத்திரநாதன் குரு பகவான் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால செயல்கள்ல கவனக்குறைவு ஏற்படும். கவனமா இருங்க. திட்டமிட்ட வேலைகள்ல தடுமாட்டம் வரும். அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். ராசிநாதன் சுக்கிரன் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால மன சோர்வு அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ராகு பகவான் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு வர்றதுனால நெருக்கடியிலிருந்து உங்களை பாதுகாத்து வச்சிருப்பாரு. நீங்க நினைச்ச வேலைகளை நினைச்சபடி நடத்தி முடிக்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலை உண்டாகும். வெளி வட்டாரத்துல செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபத்தை நீங்க இந்த மாதம் பெற போறீங்க. புதிய இடம் வீடு அமையும். வாழ்க்கை துணையின் ஆலோசனை ஏற்பது சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. புதிய முயற்சிகள்ல கவனமா இருங்க. வழக்கமான வேலைகள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறதும் நல்லது.
வேலை போல கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். உங்களோட சிறப்பான செயல்களால் மாத இறுதியில் அதற்கேற்ற பலனையும் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வேலை பளுவை பற்றி கவ கவலைப்படாதீங்க. கொஞ்சம் சிறப்பாக செயலாற்றுனீங்கன்னா நல்ல ஒரு யோகத்தை பெற முடியும். மாணவர்களுமே படிப்பு விஷயத்துல கூடுதலாக கவனம் செலுத்துறது சிறப்பான யோகத்தை உண்டாக்கி கொடுக்கும். வியாபாரம் தொழிலில் தடைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்யறதுமே நல்ல முன்னேற்றத்தை உண்டாக்கி கொடுக்கும். குரு பகவானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நன்மை உண்டாகும் வாய்ப்பை குரு பகவான் கொடுப்பார். என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.